எம் எம் ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
குரு வாழ்க, குருவே துணை. என்னை ஈண்டு முதலாக இந்த மேடை எனக்கு முதல் மேடையாக கொடுத்ததற்கு மகரிஷி ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையத்தின் உரிமையாளர் மற்றும் தலைவருமாக இருக்கக்கூடிய எனது குருநாதருமாக இருக்கக்கூடிய டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையர் பாதத்தை தொட்டு வணங்கி, எனது குருமார்களாக இருக்கக்கூடிய முதன் முதலாக ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உள்ள கொடுத்த எனது மாமாவாக இருக்கக்கூடிய மிஸ்டர் கண்ணன் மாமா அவர்களையும் எனது பழனி மாமா அவர்களையும் அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னோட உரையை தொடங்க இருக்கிறேன். அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடக்கலை அப்படின்றது பிறவிலிருந்து வந்திருக்கலாம், இல்லை இடையில வந்திருக்கலாம், தாத்தா மூலியமாக வந்திருக்கலாம், அப்பா மூலியமாக வந்திருக்கலாம். ஆனால் எனக்கு இந்த ஜோதிடக்கலை முதன் முதல்ல வந்ததுக்கு காரணமே என்னுடைய மாமா கண்ணன் மாமாவும் பழனி மாமா அவர்கள் தான். அதனால் அவருக்கு மீண்டும் ஒரு முறை நான் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தாரக மந்திரமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன், காமாட்சி, அலுமேலு, ராஜேந்திர லட்சுமி, பழனி முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எட்டு பேருடைய பெயர் தான் என்னுடைய தாரக மந்திரமாக நான் இன்னைக்கு வரையும் பயன்படுத்திட்டு வரேன். ஏன்னா அவர்கள் தான் எனக்கு முதன் முதலாக இந்த ஜோதிடத்துறைனா என்ன, எப்படி அதை நம்ம பலன் சொல்லணும், எப்படி ஜோதிடத்துறைக்கு நான் வந்ததுக்கான அடையாளம் காட்டியது யாருன்னா அவங்க தான். அதற்கு இன்னும் உறுதுணையாக இன்னைக்கு வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சிவசண்முக மாமாவும் எங்கள் புனித அக்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். அவங்க என்னைக்கு எனக்கு எல்லா வகையிலுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக என்னுடைய வாழ்வில் முதன் முதலாக ஜோதிடத்துறைக்கு அடியெடுத்து வச்சு அதில் ஒரு நாலு பேர் ஒரு பத்து பேர் முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில் உலகத்துக்கு என்னை உயிரெழுத்து கொடுத்து என்னோட உருவமாக கொடுத்தது என்னோட தாய் தந்தையாக இருந்தாலும் இந்த உலகத்துக்கு நான் யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை முதன் முதலாக அனைவரும் முன்னாடியே என்னை நிற்க வச்சு அழகு பார்த்தவர் என்னோட டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்கள் மற்றும் மணிமுருகேசன் ஐயா அவர்கள். அவருக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த ஒரு நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு எடுத்து கொடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவகங்களில் எந்த கிரகங்கள் நட்சத்திரம் இருந்தால் என்ன பலன் அப்படின்ற ஒரு கிரகம் தான் எனக்கு எடுத்து கொடுத்த தலைப்பு. அதில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நட்சத்திரம் எந்த கிரகத்தில் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுய முன்னேற்றமும் சுய உள்ளவர்களாக இருப்பார்கள். தலைமை பொறுப்பும் நிர்வாக பொறுப்பும் அதிகமாக இயக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு லக்னத்தில் நின்ற நட்சத்திரமாக இருந்தால், நான் சொல்றது முழுக்க முழுக்க எம்எம் சிஸ்டத்தின் மூலிமா பலன் சொல்லுவது எப்படி, எளிய முறையில் பலன் சொல்வது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம்தான். இரண்டாம் அதிபதி நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குடும்பத்தில் வாக்கு, தனம், ஆரம்ப கல்வி, கஷ்ட நிலை அறியும் ஆற்றல் உள்ளவராக அவர் திகழ்ந்து வருவார்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாவங்கள் சம்பாதிக்கவும் ஆற்றல் அதிகமாக குடும்பத்தின் மீது பாசமும் அன்பும் அக்கறையாக உள்ளவராக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் கிரகத்தில் ரெண்டாம் வீட்டில் கிரகத்தில் வந்து நட்சத்திரம் இருந்தால் குடும்பத்துக்கு மீது அதிகமான அக்கறைன்றதை விட மக்கள், நம்ம ஊர், சொந்த பந்தம், நம்முடைய இருக்கிறவங்க எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும், அவங்களோட வளர்ச்சி இப்படி இருக்கணும், அவங்க இது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போய் அவங்க எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தா சிறந்து விளங்குபவரால் அமையணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அந்த நபருக்கு கண்டிப்பாக அதிகமான ஆற்றலோடு இருப்பார்கள். மூன்றாம் அதிபதி நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் முயற்சி, தொலைத்தொடர்பு, மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, விளையாட்டு எண்ணங்கள், சிறுதூர பயணங்கள் மீது அதிகமான ஆசை கொள்பவராக இருப்பார்கள். உடன் பிறந்த சகோதரனோட உறவு பலமாக இருக்கும். திருமணம் வரை பிறகு யாருக்காகவும் அது விட்டு கொடுத்து பேசக்கூடிய அமைப்பாட்டில் இருக்காத சூழ்நிலையில் இருப்பார்கள். சிறு சிறு பயணங்கள் செல்வதில் அதிகமான ஆர்வமும் அக்கறையும் இருக்கும். இந்த மூணாவது வீட்டு கிரகங்கள் வந்து நட்சத்திரத்தை சாரம் வாங்கியிருந்துச்சு அப்படி பார்த்தீங்கன்னா அதிகமாக தொலைதூர பயணம் போகிறது, இந்த படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அக்கறை காட்டுறது, தன்னுடைய சகோதர ஸ்தானத்து மேலே அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வைக்கிறது. எந்த விஷயத்துலையுமே ஒரு திருமணமான பின்னாடி பார்த்தீங்கன்னா சில பேர் சகோதரர் ரெண்டு பேர் பிரிஞ்சு போயிடுவாங்க. அது மாதிரியான எண்ணங்கள் பிரியாமல் கடைசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா கை கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய சகோதரர் அவர் வந்து பார்த்தா விளங்குவார்கள். நான்காம் அதிபதி நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் உயர்கல்வி, சொத்துக்கள், உறவு சுகமாக அமையும். நான்கு சக்கர வாகனங்கள் வாங்கும் யோகம் சிறப்பாக அமையும். உயர்கல்வியில படிப்பு எந்த பாவகம் தாய் சம்பந்தப்பட்ட பாசங்கள் அதிகமாக உருவாகும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரண கோளாறு, மாதாவிடாய் பிரச்சனை, அடிக்கடி நோய் தொல்லைகளால் பாசம் வந்து பார்த்தீங்கன்னா தாய் பாசம் கிடைக்காம போயிடும். அந்த கிரகம் இல்லாத போச்சு அப்படின்னா. இந்த நாலா வீட்டு கிரகன்றது தாய் அப்படின்னு சொல்லுவோம், வீடு சொல்லுவோம், சொத்துன்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் இல்லை அப்படின்னா அந்த தாயுடைய தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதிகமாக தாய் மீது சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க. அந்த கிரகங்கள் இருக்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா தாயை எந்த விஷயத்திலுமே எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்காம பேசக்கூடிய அமைப்பாற்றை அவங்க ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாம் பாவக அதிபதி நட்சத்திரத்து கிரகம் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து, குழந்தைகள், அன்பு, காதல், பாசம், பூர்வீக சொத்தில் மூன்றாம் தலைமுறைக்கு மேல் அந்த சொத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாம் இடம் என்னவே நம்ம எல்லாம் சொல்லுவோம்னா பூர்வீக சொத்து, குழந்தைகள், குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் ஒரு கிரகம் நின்று இருந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்துல எந்த ஒரு பாதிப்புகள் இல்லாமல் அது பரிபூர்ணமாக அனுபவிக்க வேண்டிய ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை அப்படின்ற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பாக நிற்காம போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பே இல்லைங்க. அப்படி ஒரு அமைப்பு இந்த எம்எம் சிஸ்டத்தின் மூலிமா சிறப்பான முறையில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணும், ஒருவேளை ஐந்தாம் பாவகம் வலுத்திருந்தும் குழந்தை இல்லை அப்படின்னா குலதெய்வத்துக்கு ஒரு மாலை, பூ மாலை வாங்கிட்டு போய் கொடுக்கறது, தேங்காய் பழம் எலுமிச்சை பழம் கொடுத்து ஒரு பௌர்ணமி நாளில் அது மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா, ஒரு தொடர்ந்து ஒரு மூணு மாதம் அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குழந்தை நிற்காம போகிறதுக்கோ, குழந்தை பிறக்காமல் போகிறதுக்கோ, இல்லை பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் நிவர்த்தியாகி அதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகத்தில் அதிபதி நட்சத்திரத்து கிரகம் இருந்தால் மருத்துவமனை செலவுகள் அல்லது மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய சுப செலவுகள், கடன் வாங்குவதை தவிர்க்கிறது, எதிரிகள் அதிகமாக உருவாகக்கூடியது, கடுமையாக உழைப்பாளியாக இருப்பாங்க. அதே சோசியல் சர்வீஸ் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், இல்லை வெளி உலக மக்களாக இருக்கட்டும், அவங்கள நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த ஆறாம் அதிபதின்றது என்ன சொல்லுவோம், நோய் எதிரி பகையாளின்னு சொல்லுவோம். அந்த ஆறாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனை செலவுகள், சுப செலவு, அந்த நட்சத்திர கிரகம் இருந்துருச்சு அப்படின்னா அந்த அசுப செலவுகளாக மாறாதுங்க, சுப செலவாக தான் இருக்கும். சுப செலவுனா ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு பெரிய ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை, ஆனால் சாதாரண விஷயமா அது முடிஞ்சு போயிடும். அதே போல் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய மோட்டிவேஷன் அவங்க தானாகவே உருவாகும். இது மாதிரியான அமைப்பாட்டில் அந்த ஆறாம் வீட்டு கிரகத்தில் வந்து நட்சத்திரம் அமைந்தால் இது மாதிரி சூழ்நிலை ஏற்படுங்க. ஏழாம் வீட்டு அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவி அன்பு பாசங்கள் அதிகமாக நெருக்கமாக வாழக்கூடிய தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சமுதாயத்தின் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அதாவது உன்னை பற்றி உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நல்ல ஒரு நண்பர் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அனைத்து வகை வந்து ஒரு முன்னேற்றத்துக்கும் ஒரு ஜெய் ஒரு எல்லாமே சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு கூட இருக்கிற நண்பர் எப்படி அமையறாங்களோ அதை வச்சு தான் அவங்களுடைய வாழ்க்கையை அமைய சொல்லுவாங்க. அதே நண்பர் சரியில்லை, ஒரு பிரச்சனைக்குரிய நண்பர், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே தவறான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய நண்பராக மாட்டிட்டாங்க அப்படின்னா அவர் எவ்வளோதான் நல்லவராக இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு அவரை தள்ளப்படுவராக இருப்பார். அதுபோல் இந்த ஏழாம் இடத்து அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்துருச்சு அப்படின்னாவே அவர் உண்மையிலே நல்ல ஒரு நண்பராகவும் அந்த நண்பர் மூலியமா நிறைய வந்து சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராகவும் அவர் இருப்பார். அதே போல் ஏழாம் வீட்டில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு உதவி செய்யறதா இருந்தாலும் சேர்ந்து பண்ணுவாங்க. அதனால் நிறைய வந்து அனுகூலமும் பலனும் கிடைக்கும். அந்த ஏழாம் வீட்டு அதிபதி ஒரு திருமணம், ஒருத்தருக்கு வந்து மாங்கல்ய வாழ்க்கைன்றது எப்படி கிடைக்கும்? சில பேருக்கு வந்து திருமணத்துக்கு பின்னாடி தாங்க என் வாழ்க்கையே மாறுச்சுன்னு சொல்லுவாங்க. அதில் முதல் நபர் யாருன்னு கேட்டால் என்ன கேட்ட வரைக்கும் நான் தான். என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஜோதிடத்துறை நாங்கள் பரம்பரை பரம்பரையாக ஜோதிடம் பார்த்துட்டு இருந்தாலும் மாந்திரிகங்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் திருமண வாழ்க்கைக்கு பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து இந்த ஜோதிடத்துறையில் ஒரு பெரிய சக்ஸஸ் என்னால் பண்ண முடிஞ்சதுங்க. ஏன் அதை நான் உங்ககிட்ட எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு திருமணமான பின்னாடி தான் என்னுடைய மாமா கண்ணன் அவர்களும் என்னுடைய மாமா பழனி மாமா அவர்களும் உனக்கு ஜோதிடம் நல்லா வரும், நீ ஜோதிடத்தை முயற்சி செய். நானும் எம்காம் முடிச்சிருக்கிறேன், எம்பிஏ முடிச்சிருக்கிறேன், நான் ஒரு கம்பள அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக இருந்தேன். அதையும் தாண்டி நீ ஜோதிடத்துறைக்கு போனால் உன்னால் அனைத்து வகையிலுமே ஜெயிக்க முடியும், உன்னால் இந்த உலகத்துக்கு நீ ஒரு சிறந்த ஜோதிடராக வர முடியும்னு சொல்லி எனக்கு உத்வேகத்தை உருவாக்கி கொடுத்தவரே என் மாமா தான். அதனால தான் சொல்கிறேன், அந்த ஏழாம் பாவம் எனக்கு வலுத்திருக்குது.
அதனால தான் சொல்கிறேன், இந்த ஏழாம் இடத்து அதிபதி ஸ்ட்ராங்காக இருந்துருச்சு அப்படின்னா திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரால் சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் அதிபதி, எட்டாம் பாவகத்தின் அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய அவமானத்தை சந்திப்பாங்க. வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை கொடுக்கும். அந்த அவமானன்றது எப்படி இருக்குன்னா, விழுந்தால் விலை போல் இழுவோம், எழுந்தால் மலை போல் இழுவோம் சொல்லுவோம். அதுபோல் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அவமானன்ற விஷயத்தை நம்ம சந்திக்கிறோமோ அவ்வளோக்கு நம்ம அனுபவத்தை தெரிஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ சில பேர் வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப வெளியூர்லேருந்து வந்திருக்கலாம். இந்த இடத்துக்கு வரும்போதே நம்ம என்ன எவ்வளோ தூரத்துலேருந்து போகணுமா, அதை பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கஷ்டத்தை நம்ம மனசுக்குள்ளே வந்திருக்கோம். அத்தனை கஷ்டத்தை நீங்கள் நினச்சி அனுபவிச்சு இங்கே வந்து உக்காந்தீங்கன்னா ஜோதிடத்தில் நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த கஷ்டத்தை யார் ஒரு நபர் அனுபவிக்கிறாங்களோ அவங்களால ஜோதிடத்தில் பெரிய ஆளாக முடியும். அதுபோல் இந்த எட்டாம் பாவத்தில் வந்து பார்த்தோன்னா எத்தனை எத்தனை வாழ்க்கையில் அனுபவம்ன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவ்வளவும் அவங்க வாழ்க்கைக்கு பின்னாடி நிறைய பயன்படும். அவங்க நிறைய பேருக்கு அவங்க வந்து பார்த்தா ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. கடினமாக உழைக்கக்கூடியவராக இருப்பாங்க. எவரையும் அதிகமாக சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. ஜோதிடராக இருந்தால் நாமளே அந்த விஷயம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த எட்டாம் பாவம்ன்றது ஒருத்தருடைய ஆயுளை குறிக்கக்கூடிய இடம். இப்போல்லாம் சொல்லுவாங்க, நீ எவ்வளோ பெரிய ஜோசியா, நான் எப்போ சாகுனாலும் சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் எழுந்துச்சு. என்னைக்கு வரைக்கும் நம்ம ஜோதிடர்கள் அது மாதிரி ஒரு விஷயத்த சாதிச்சுட்டு தான் வராங்க. சொல்லவும் முடியும். ஆனால் சில சூழ்நிலை காரணத்தினால் சொல்லக்கூடாது அப்படின்னு தவிர்த்து சில குருமார்களுடைய அனுகிரகத்தில் அது தவிர்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஒன்பதாம் பாவத்தின் நட்சத்திர அதிபதிகள் கிரகத்தில் இருந்தால் தந்தை தந்தை வழி கர்மா அது அவங்களுக்கு நிறைய பாதிக்க ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். தர்ம காரியங்களும் புண்ணிய காரியங்களும் அதிகமாக செய்வாங்க. ஒன்பதாவது கிரகத்தின் நட்சத்திரம் இருந்துருச்சு அப்படின்னா நிறைய தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்கள், கோயில் ஆலயங்கள் கட்டுவது, ஆலயம் கட்டுவதற்கு உதவி செய்வது, அன்னதானம் செய்வது, அது போன்ற சூழ்நிலைகளும் அவங்க ஏற்படுத்தி கொடுப்பார்கள். கௌரவம் அப்படின்ற விஷயத்துல மக்களுக்கு நிறைய தான தர்மங்கள் நிறைய செஞ்சு அதில் கௌரவமாக இருக்கட்டும், ஊரில் ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், இல்லை இது மாதிரி சில வந்து தகப்பனார்கள் மூலியமா அவருடைய அப்பா வகையில் அவர் நிறைய சப்போர்ட் பண்ணி அவர் நிறைய ஊருக்கே ஒரு நல்ல சிறந்த ஒரு மனிதராக விளங்கக்கூடிய தன்மையும் இந்த ஒன்பதாம் கிரகம் ஏற்படுத்தி கொடுக்கும். பத்தாம் பாவகத்து அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் சொந்த தொழில் செய்வதிலே அதிகமாக ஆற்றல் உள்ளவராக இருப்பாங்க. அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவருக்கு கீழே இருந்து வேலை செய்யவே மாட்டாங்க. பத்து பேர் இருந்தாலும் அந்த பத்து பேர் அவர் சொல்றதை கேட்குற மாதிரியான நபர்களாக தான் அவர்கிட்ட இருப்பாங்க. அவர் அதிகமாக வேலை உழைப்பு கொடுத்து வேலை செய்ய மாட்டார். அவருடைய அறிவு திறனால பத்து பேர்கிட்ட உழைப்பை வாங்கக்கூடிய தன்மை இருப்பவராக அவர் சொந்த தொழில் செய்பவராக இருப்பார்கள். அதுக்கு நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும், நல்ல புகழ் மரியாதை, அந்த பார்த்தீங்கன்னா அந்த கௌரவம் அந்த ஏரியாவிலேயே பலானா ஓகே அவர்னா இப்படி இருந்தார், ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலைக்கு கொண்டு வந்திருக்கு, அவரால் பத்து குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலை சொல்லக்கூடிய ஒரு நபராக அந்த பத்தாம் கிரகத்தின் அதிபதி நட்சத்திரத்தில் இருந்தால் அது மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். பதினோராவது அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் நினைத்ததை சாதிக்கும் ஆற்றல் கொண்டவராக இருப்பார்கள். நான் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு கார் வாங்கணும், இந்த வருஷத்துக்குள்ள வாங்கி தீர்ந்துரும் அப்படின்னா அந்த ஒரு எண்ணத்தை, அந்த ஒரு நோக்கை, அந்த ஒரு இலக்கை நோக்கி அவங்க வந்து பயணம் செய்வாங்க. எப்பவுமே ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்க அப்படின்னா அது முடிக்கிற வரைக்கும் அவங்க தூங்கவே மாட்டாங்க. அந்த எண்ணங்கள், அது செயல்பாடுகளும் அதை நோக்கி மட்டும்தான் பயணம் செய்வதாக இருப்பாங்க. எந்த ஒரு பொறுப்பில் இருந்தாலும் அதில் பதவி உயர்வு இருக்கணும். அடிப்படையிலிருந்து ஒரு வேலை செஞ்சாங்க அப்படின்னாலும் கூட அவங்க அதில் அடுத்து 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 அவங்களுடைய பதவிகளை வந்து உயர்வுகளும் அவங்களுடைய மரியாதையும் கௌரவத்தையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற ஒரு சூழ்நிலையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சமுதாயத்தில் தனக்கென ஒரு இடம், நான் அடுத்தவங்களை பார்த்து வாழ மாட்டேங்க, நான் அடுத்தவங்க சொல்கிற ரோல் மாடலாம் இருக்க மாட்டேன், என்னை பார்த்து பத்து பேர் ரோல் மாடலாக இருக்கணும். உதாரணத்துக்கு அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சில எத்தனையோ அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், எத்தனையோ நடிகர்களாக இருக்கட்டும், அவங்க பிறந்த நாளுக்கோ அவங்க ஒரு சிலருக்கு நாம பேனர் வச்சு அடிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எனக்கு அவங்க பேனர் அடிக்கணும், நான் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு மன சூழ்நிலையும் அவங்களோட ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல விவசாயத்தின் மூலியமாக நல்ல லாபத்தை செய்யக்கூடிய யாரான்னு பார்த்தீங்கன்னா அந்த பதினோராம் இடத்து நட்சத்திர அதிபதி கிரகத்தை வலுவாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த விவசாயம் பண்ற ஒரு சூழ்நிலையும் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வர படிக்கிற மாணவர்களாக இருக்கட்டும், படிக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த விவசாயன்ற விஷயத்தை செய்யணும், உழைப்பு கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம அரிசி, கேழ்வரகு அப்படின்ற ஒரு விஷயமே நிறைய பசங்களுக்கு தெரியாமே போயிடுச்சு. ஏன்னா அதெல்லாம் சில விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அழிந்து கொண்டே வருகின்ற ஒரு விவசாயமாக இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினோராம் இடத்து நட்சத்திர அதிபதிகள் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அது இன்னமும் கொண்டு வந்து நாலு பேருக்கு பலப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பன்னிரெண்டாம் பாவக அதிபதி நட்சத்திரத்துக்கு கிரகம் இருந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன சயன போகம் சொல்லுவோம். பன்னெண்டாம் இடம்னா அயன சயன போகம், தூங்குதல் அப்படின்ற ஒரு இடம், நாம் வந்து படுக்கை அறை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சிறப்பாக அமையக்கூடிய இடமா இருக்கும். எதுக்குமே கஷ்டப்பட மாட்டாங்க, எதுக்கு பற்றி வேதனைப்படவும் மாட்டாங்க. நான் இப்படி தான் இருப்பேன், என்னை பார்த்து வேணா நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை அமைப்பாற்றம் அவங்க ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய நிறைய செலவு செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க, எதுக்குமே தயங்க மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை வந்து பார்த்தீங்கன்னா கையாளணும் அப்படின்னா அது எவ்வளோ நாளும் ரிஸ்க் எடுத்து அதை வந்து கைப்பற்றக்கூடிய ஒரு திறமை கொண்டவராகவும் அவங்க அமைவாங்க. குடும்பத்தில் அடிக்கடி விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை அவங்களுக்கு தானாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கணவன் மனைவிக்குள்ள அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவனுக்கு மனைவியாக இருக்கட்டும், மனைவிக்கு கணவனாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த பிரிவுதல் அப்படின்ற ஒரு விஷயமே அங்கே இருக்காதுங்க. அது இடத்துல புரிதல்ன்ற ஒரு விஷயம் வந்துடுச்சு அப்படின்னாவே பிரிதல் அப்படின்ற விஷயம் தானாகவே வந்து பார்த்தா விலகி போயிடும். அது ரெண்டு பேருக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா கட்டாயமே அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா பிரிதலுக்கான ஏற்பாடு கட்டாயம் நடக்கும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க. அதில் வந்து பார்த்தா குடும்பத்தில் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா போதிய வருமானம் இல்லை அப்படின்ற சூழ்நிலைக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த பன்னெண்டாம் இடம் வந்து ஒரு நஷ்டம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது யார் வந்து முறையாக கையாளுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நஷ்டன்றதை வந்து பார்த்தீங்கன்னா அடியோடு அறுத்து அதில் லாபகரமாக கொண்டு வர சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற அமைப்பாற்றில் இந்த பன்னிரெண்டு கிரகங்களுக்கும் இது மாதிரியான வந்து இந்த எம்எம் சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பலன்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்எம் சிஸ்டம் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தது நம்ம முகுந்தன் ஐயா தான். இதில் வந்து ஜோதிடமே எனக்கு தெரியலைங்க அப்படின்னா இந்த எம்எம் சிஸ்டத்து மூலியமா நம்ம பலன் சொல்ல முடியுமா அப்படின்னா உங்களுக்கு பேசிக் தெரிஞ்சிருந்தா போதும். இந்த எம்எம் சிஸ்டத்தில் பேசிக் ஓரளவுக்கு தெரிஞ்சு அதில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா இந்த எம்எம் சிஸ்டத்தின் மூலியமா நீங்கள் எல்லாருக்குமே துல்லியமாக பலன் சொல்ல முடியும். எந்த ஒரு கிரகத்தில் டிக்கு வாங்கலை, எந்த ஒரு கிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக டிக்கு வாங்கியிருக்கோ அந்த கிரகம் அவங்களுக்கு நல்லா வேலை செய்யும். எந்த கிரகம் டிக்கு வாங்காமல் இருக்குதோ அந்த கிரகம் அவங்களுக்கு சுமாரான வேலை தான் செய்யும். அது எப்படி பலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த எம்எம் சிஸ்டத்தில் வந்து தெளிவாக ஐயா கொடுத்துருப்பாரு. யாருக்காவது வாய்ப்பு இருந்தால் இந்த எம்எம் சிஸ்டத்தை படித்து எல்லாரும் பயன்பெற வேண்டுமாறு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இதுவரைக்கும் எனக்கு வாய் பேச வாய்ப்பளித்து கொடுத்த எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையத்தின் சார்பாக எங்களது குருநாதராக இருக்கக்கூடிய முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் பல கருத்துக்களை வெங்கடேசன் ஐயா அவர்கள் பதிவு செய்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் உங்களுடைய கைகட்டத்தலோட உற்சாகத்தை படுத்துவோம். தேனு மணிமுருகேஷ் ஐயா ஐயா அப்படியே மணிமுருகேஷ் ஐயா கூப்பிடுங்க. அப்படியே தேனு நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய நிர்வாகக்குழு இணை செயலாளர் மற்றும் தாந்திரிக சக்கரவர்த்தி, பல ஜோதிடர்களை இன்றைக்கும் தாந்திரிகத்தினுடைய நுணுக்கத்தையும் சூட்சமத்தையும் அறிந்து பல மூலிகை ஆராய்ச்சி செய்து நமது வாழ்க்கையில எவ்வாறு எப்படி நம்ம வாழ்ந்து காட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் உத்வேகத்தையும் சிறப்பான முறையில வெற்றி பெறக்கூடிய ஒரு ரகசியங்களை பற்றி நிறைய மாணவர்களுக்கு நிறைய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் நபர்களுக்கு மேல நம்ம ஐயா கிட்ட தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்ல, உலக நாடுகள் முழுவதுமே ஐயா கிட்ட பயிற்சி எடுத்திருக்கிறாங்க. வருகின்ற கொல்லிமலை வகுப்பு கூட பிப்ரவரி மாசத்துல வெற்றிகரமாக இது ஆறாவது முறையாக அங்கு நடைபெற இருக்கின்றது. இதுல இந்த கொல்லிமலை நேரடி தாந்திரிக பயிற்சியில முதல் பேட்சிலே மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் இந்த வகுப்புல கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக வருகின்ற பிப்ரவரி மாதம் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய மூன்று நாட்களுமே நேரடி தாந்திரிக பயிற்சி வகுப்புகள் மிக பிரமாதமான முறையில் மிக குறைந்த கட்டணத்தில் மூன்று நாட்கள் அங்கே தங்குமிடம், உணவு, பிரேம் போட்ட சர்டிஃபிகேட்டு, தாந்திரிக பொருட்கள், ஆறாயிரம் ரூபாய்க்கு மதிப்புள்ள பொருட்கள் இதெல்லாம் கொடுத்து அந்த பயிற்சியும் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த அற்புதமான ஒரு பயிற்சி வகுப்பும் வருகின்ற பிப்ரவரி மாதத்துல நடைபெற இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நம்முடைய செல்வம் வளம் பெற, கடன் பிரச்சனை நிவர்த்தி செய்ய, இதை எவ்வாறு நம்முடைய தாந்திரிக பரிகாரத்தின் மூலமாக நாம் நிவர்த்தி செய்து வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்றத தாந்திரிக சக்கரவர்த்தி உயர் திரு டாக்டர் மணிமுருகேசன் ஐயா அவர்கள் இப்பொழுது பேச வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.